தமிழில் கிடைத்த முதல் நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என 3 அதிகாரங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சொல் அதிகாரம் மூலமும் உரையும் பார்த்து வருகின்றோம். அதில் இன்று பாடல் சூத்திரம் 506, பால் ஐயம். பால் மயக்கு உற்ற ஐயக்கிளவி தான் அறிபொருள் வயின் பன்மை கூறல். திணை, அதாவது உயர் திணையா அகழ் திணையா என்று தெரிந்திருந்து அதன் பால் ஆண்பால் பெண்பாலா என்று அறிய முடியாத ஐயப்பாடு உள்ள இடங்களில் அதன் திணை பன்மை சொல்லுதலே முறை. எடுத்துக்காட்டாக ஒருவரோ பலரோ ஒன்றோ பலவோ என திணை அறியச் சொல்லுதல். அடுத்து சூத்திரம் 507, உருபு. உருபு என மொழியினும் அஃறிணை பிரிப்பினும் இருவீற்றும் உரித்தே சுட்டும் காலை. பால் ஐயம் வரின் எப்படி விளக்குவது என்பது முன் சூத்திரத்தில் சொல்லப்பட்டது. இதில் உருவு பற்றி கூறப்படுகிறது. உருவு எனச் சொல்லும் இடத்தும் ஒருமை பன்மை அறிய பிரிக்கப்படும். அஃறிணை பொதுச்சொல் என்னும் இரண்டு இடத்தும் ஐயப்பாடகல பொதுச் சொல்லால் கூறுதலே முறையாகும். ஆண்மகன் கொல்லோ பெண்மகள் கொல்லோ தோன்றா நின்ற உருபு எனவும், ஒன்று கொல்லோ பல கொல்லோ செய்புக்க உருபு பெற்றம் எனவும் வரும். பாடல் சூத்திரம் 508, தன்மை சுட்டலும் உரித்து என மொழிப அண்மை கிளவி வேறிடத்தான. ஐயப்பாட்டு துணியும் வழி அண்மை சொல் துணியா பொருளிடத்து ஐயுற்ற பொருளின் உண்மைத்தன்மையை சுட்டி நிற்பதும் உண்டு என்று கூறுவர் புலவர். ஒருவனோ ஒருத்தியோ ஒன்றோ பலவோ என்று ஐயப்படுவதும், ஒருவன் ஒன்று என்று துணிந்தபின் மறுக்கப்படும் பொருள் மேல் அண்மைத்தன்மை ஏற்றுதல் அமையும் என கூறப்பட்டது. எடுத்துக்காட்டாக குற்றி கட்டை, குற்றி கொல்லோ மகன் கொல்லோ, குற்றி கட்டை. அடுத்த பாடலாக 509, சூத்திரம் 509, அடை சினை முதல் என முறை மூன்று மயங்காமை. அடை சினை முதல் முறை முறை மூன்று மயங்காமை நடைபெற்று இயலும் வண்ணச் சினை சொல்.
பண்பு சொல், சினைச்சொல், முதல் சொல் என்ற மூன்றும் முறை மாறாமல் வழக்கொடு பொருந்தி வரும். செங்கால் நாராய் என்பதில் செம்மை பண்பு சொல், கால் சினைச்சொல், நாரை முதல் சொல். எனவே செங்கால் நாராய் என முறை மாறாமற் கூறுதலே வழக்கொடு பொருந்திய முறை. மாறாக கால் சென்னாராய் என்று முறை மாற்றி கூறுதல் குற்றமாகும். அடுத்த சூத்திரம் 510. ஒருவரை கூறும் பன்மை கிளவியும் ஒன்றென கூறும் பன்மை கிளவியும் வழக்கின் ஆகிய உயர் சொல் கிளவி இலக்கண மருங்கின் சொல் ஆறு அல்ல. ஒருவரை கூறும் பன்மை கிளவியும் ஒன்றென கூறும் பன்மை கிளவியும் வழக்கினாகிய உயர் சொல் கிளவி இலக்கண மருங்கின் சொல் ஆறு அல்ல. ஆண் அல்லது பெண்ணை குறிக்க ஒருவன் ஒருத்தி என்ற ஒருமையில் சொல்லாது மரியாதையா காரணமாக அவர் இவர் என்று பன்மையில் சுட்டும் சொல்லும் ஒன்றினை குறிக்கச் சொல்லும் பன்மை சொல்லும் கிளவி சொல் உலக வழக்கில் வழங்கி வருகின்றனவே அன்றி அவை இலக்கண வழக்குகள் அல்ல. அது ஒருவரை கூறும் பன்மை கிளவியும் ஒன்றென கூறும் பன்மை கிளவியும் வழக்கில் ஆகிய உயர் சொல் கிளவி இலக்கண மருங்கின் சொல் ஆறு அல்ல. அதை போன்று சூத்திரம் 511 3 இடம். இடம் செலவினும் வரவினும் தரவினும் கொடையினும் நிலைபெறத் தோன்றும் அன்னாச் சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்க என்னும் அம்மூவிடத்தும் உரியன என்ப. செலவினும் வரவினும் தரவினும் கொடையினும் நிலைபெறத் தோன்றும் அன்னாச் சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்க என்னும் அம்மூ இடத்தும் உரிய என்ப. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்ற நான்கும் தன்மை முன்னிலை படர்க்கை எனும் மூன்று இடங்களுக்கு உரியனவாகும். சொல்லுதல், வருதல், தருதல், ஈதல் என்னும் நான்கு செயல்கள் மூன்று இடத்திற்கும் தன்மை முன்னிலை படர்க்கை உரியன என்பர். இது பாடல் 511க்கான விளக்கம். செலவினும் வரவினும் தரவினும் கொடையினும் நிலைபெறத் தோன்றும் அன்னாச் சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்கை என்னும் அம்மூவிடத்தும் உரிய என்பர்.
அவற்றுள் தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் தன்மை முன்னிலை ஆயிர் இடத்து. இது சூத்திரம் 512. அவற்றுள் தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் தன்மை முன்னிலை ஆயிர் இடத்த. முள் சூத்திரத்தில் கூறிய நான்கில் முன்கூறிய சூத்திரத்தில் அந்த நான்கிலும் அவற்றுள் தருசொல் வருசொல் என்னும் இரண்டும், முன் சூத்திரத்தில் கூறிய நான்கில் அவற்றுள் தருசொல் வருசொல் என்னும் இரண்டும் ஆயிரு கிளவி தன்மை முன்னிலையாகிய இரு இடங்களுக்கும் உரியன என தந்தான், நினக்கு தந்தான், என்னிடம் வந்தான், நின்னுளை வந்தான் என வருகிறது. அவற்றுள் தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் தன்னிலை முன்னிலை ஆர் இடத்து. இது சூத்திரம் 512. சூத்திரம் 513 ஏனை இரண்டும் ஏனை இடத்த. ஏனை இரண்டும் ஏனை இடத்த. ஏனை இரண்டும் மற்ற இரண்டும் கொடை சொல்லும் செலவு சொல்லும் மற்ற இடமான ஏனை இடத்த படர்க்கை இடத்துக்கு உரியன. அவன்கட் சென்றான், ஆங்குச் சென்றான், அவர்க்கு கொடுத்தான் என வரும். யாது எவன் என்னும் வினா. ஏனை இரண்டும் ஏனை இடத்த யாது எவன் என்னும் வினா. இது சூத்திரம் 514. யாது எவன் என்னும் வினா. யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள் வயின் செறிய தோன்றும். யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள் வயின் எறிய தோன்றும். யாது எவன் என்னும் இந்த இரண்டு சொற்களும் அறியா பொருள் வயின் செறிய தோன்றும். அறியா பொருள் பற்றி அறிந்து கொள்ள வினாவாக தோன்றி வரும். செறிவு அல்லது நிறைவு, வினா கேள்வி. இதற்கு பொருள் யாது, இதற்கான பொருள் எவன் என்ற கேள்விகளை இது எழுப்பியிருக்கிறது. அடுத்து அவற்றுள்ளே யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள் வயின் செறிய தோன்றும் என்கின்ற 514வது சூத்திரத்துக்கு அடுத்ததாக அவற்றுள் யாது என வருகும் விளைவின் வினவின் கிளவி அறிந்த பொருள் வயின் ஐயம் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி ஆதலும் உரித்தே. இது சூத்திரம் 515. அவற்றுள் யாது என வருகும் வினவின் கிளவி அறிந்த பொருள் வயின் ஐயம் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி ஆதலும் உரித்தே. இது 515. யாது எவன் என்னும் இந்த இரண்டில் அவற்றுள் யாது என்னும் கேள்வி பொருள் தரும் வினைச்சொல் கிளவி தெரியாத ஒரு பொருள் பற்றி தெரிந்து கொள்ள கேட்கப்படுதல் அல்லாமல் தெரிந்த பொருள் பற்றி ஐயப்பாட்டை போக்கிக் கொள்ள உதவும் சொல்லாகும். அது தகுதியும் உடையது, உரித்து உரியது.
அவற்றுள் யாது என வருகும் வினவின் கிளவி அறிந்த பொருள் வயின் ஐயம் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி யாதலும் உரித்து. யாது எவன் என்னும் இந்த இரண்டில் அவற்றுள் யாது என்னும் கேள்விப்பொருள் தரும் வினைச்சொல் வினாச்சொல். யாது எனும் கேள்விப்பொருள் தரும் வினாச்சொல் கிளவி தெரியாத ஒரு பொருள் பற்றி தெரிந்து கொள்ள கேட்கப்படுதல் அல்லாமல் தெரிந்த ஒரு பொருள் பற்றிய ஐயப்பாட்டை போக்கிக் கொள்ள உதவும் சொல்லாகும் தகுதியுடையது, உரித்து உரியது. இம்மரங்களில் மாமரம் யாது? மரங்கள் தெரிந்த பொருள், மாமரம் ஐயப்பொருள். அந்த பாடல் அவற்றுள் யாது என வருகும் வினவின் கிளவி அறிந்த பொருள் வயின் ஐயம் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி ஆதலும் உரித்து. சூத்திரம் 515. இத்துடன் இன்றைய தொல்காப்பியத்தில் சொல்லதிகாரத்திலே பால் ஐயம் தொடர்பான பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அடுத்து வரும் பகுதிகளில் சினை முதல் சொல், இயலாமை கூறல், அப்பொருள் கூறின் கூட்டி கூறல் பற்றியதான விளக்கங்களை பார்க்கலாம்.